Assalamu alaikkum வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நாம் மரணிக்கின்ற போது இறைவனுக்கு எதையும் இணை வைக்காத நிலையில் மரணித்தால் நாளை மறுமை நாளில் அல்லாஹ் தனக்கு இணை வைக்காத ஒரு அடியானை பார்த்து, ஆதமுடைய மகனே, நீ பூமி நிறைய பாவத்துடன் என்னிடம் வந்திருக்கிறாய், ஆனால் எனக்கு நீ எதையும் இணை வைக்கவில்லை, எனவே நான் உனக்கு பூமி நிறைய பாவ மன்னிப்பு வழங்குகிறேன் என்று இறைவன் கூறுவதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹதீஸில் சொல்கிறார்கள். இந்த செய்தியை அபூ தர்தா ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். ஆதாரம் நூல் அஹமத். அன்பார்ந்த சகோதரர்களே, இறைவனுக்கு இணை கற்பித்து விட்டால் அந்த பாவத்தை இறைவன் மன்னிக்க மாட்டான். அதல்லாத எந்த ஒரு பாவமாக இருந்தாலும் தான் நாடியவர்களுக்கு இறைவன் மன்னிப்பதாக திருமறை குர்ஆனில் இறைவன் சொல்லிக் கொண்டிருக்கிறான். அந்த வகையில் பூமி நிறைய பாவத்துடன் ஒரு அடியான் நாளை மறுமை நாளில் இறைவனை சந்திக்கின்ற போது கூட இறைவனுக்கு இணை கற்பிக்கவில்லை என்ற ஒரு காரணத்துக்காக வேண்டி அவனுடைய பாவங்கள் அனைத்தையும் இறைவன் மன்னித்து விடுகிறான் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கெல்லாம் தெளிவுபடுத்துகிறார்கள்.